வாடகை வீட்டில் குடியிருக்கீங்களா? உங்களுக்கு சொந்த வீடு வேணுமா? உங்களுக்கு தான் இந்த டிப்ஸ். வாஸ்து நேரத்தில் வாஸ்து பூஜை செய்யுங்கள். வாஸ்து பகவான் பிரம்மனால் படைக்கப்பட்டவர். அவர் உடலில் நாற்பத்தைந்து தேவர்கள் குடியிருக்கிறார்கள். வாஸ்து நாளில் வாஸ்து பகவானை மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் குடியிருப்பது வாடகை வீடாக இருந்தாலும் பரவாயில்லை, சொந்த இடம் இருந்தும் வீடு கட்ட முடியாமல் இருந்தாலும் இந்த பூஜையை செய்யுங்கள். நிச்சயமாக நீங்கள் சொந்த வீடு கட்ட முடியும். நீங்கள் குடியிருக்கும் வீட்டில் வாஸ்து நேரத்தில் சிறிய கலசம் வைத்து கலசத்தில் மா இலை தேங்காய் வையுங்கள். அந்த கலசத்திற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு பூ வைத்து ஒரு புதிய செங்கல் வாங்கி அந்த செங்கல்லை கழுவி அதற்கு மேல் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து அதற்கு பொட்டு பூ வைத்து
கலசத்திற்கும் பிள்ளையாருக்கும் இடையில் ஒரு தேங்காயை வைத்து பொட்டு பூ வைத்து பூஜையை ஆரம்பியுங்கள். அந்த தேங்காய் யார் என்று கேட்டால் பிரம்மா. அந்த பிரம்மாவை நம்ம பூஜை செய்து, வாஸ்து பகவானை பூஜை செய்து, விநாயகரை பூஜை செய்து, உங்கள் குலதெய்வத்தை பூஜை செய்து, உங்கள் அல்லது உங்கள் இஷ்ட தெய்வத்தை பூஜை செய்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள், எனக்கு சொந்த வீடு அமைய வேண்டும் என்று. அப்படி நீங்கள் பிரார்த்தனை செய்து அந்த கலசத்தை உங்கள் வீட்டின் வடகிழக்கு மூலையில் கொண்டு வைத்து உங்கள் தலையில் சிறிது தண்ணீரை தெளித்து கொண்டு மீதமுள்ள நீரை தென்கிழக்கில் விட்டுவிடவும். இதே போல் ஏழு வாஸ்துக்கு நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் சொந்த வீடு அமையும்.
பூஜையில் வைத்த செங்கற்களை ஒவ்வொரு பூஜைக்கும் எடுத்து பத்திரப்படுத்தி வையுங்கள். நீங்கள் வீடு க வீடு கட்டும்போது வாஸ்து பூஜை செய்யும் போது அதையும் சேர்த்து வைத்து பூஜை செய்து நீங்கள் புதிதாக கட்டப்போகும் அந்த இல்லத்திற்கு இந்த செங்கற்களை கொண்டு முதல் கல்லாக எடுத்து வைக்கலாம். நிச்சயமாக இது நடக்கும். நீங்கள் செய்து பாருங்கள், வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு புதிய ஒரு இல்லம் அமையும். எல்லாம் உங்களுக்கு அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன்.